அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி எழுபத்தி மூன்றாவது பாடல். மறையவன் உளம் கொண்ட பதம் அமுத கோடியாம் மறைவர் சிரஞ்சூழ் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். இந்த மெய்ஞான பாடலுடைய உரை விளக்கம். மறைவோன் வேதம் ஓதுவான். வேதம் ஓதுவது வாயினால் பாராயணம் செய்து எவனுக்கும் பழக்கப்பட்டுள்ளதோ அம்முறையிலே வாழ்கின்றவன்தான் மறையவன் அல்லது வேதியன் என்று சொல்லப்படுவான். உண்மையாக பொருளை உணர்ந்து உளம் கொண்டு ஓதினால்தான் அவன் உண்மை மறையோனாக கொள்ளப்படும். அவனுடைய உள்ளத்தில் மறை சொல் பொருளும் பொருளாக ஓதுவர் உள்ளத்தில் ஒளிர்வது ஆண்டவர் திருவடியாம் பதம். எத்தனையோ பிரம்மாக்கள் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றி மறைந்துள்ளார்கள். இப்போது இருக்கின்றவர்கள்தான் எத்தனை கோடி பிரம்மாக்களை அன்றியும் வேதம் ஓதியும் ஓதாமலும் பிரம்ம இனத்தவர்களாக கூறிக்கொள்ளும் மக்கள் எத்தனையோ கோடி உள்ளனரோ அவர்கள் சிரத்தே விளங்குவது கடவுள் பதம். அன்றியும் திருவடி விளங்கும் நம் சிர நடு பீடத்தை சூழ் நம் ஆன்ம ஆகாசம் கோடிக்கணக்கான ஆன்ம அணுக்கள் செறிந்ததாய் இருக்கின்றதா. எல்லா ஆன்ம கோடிகளும் இங்கே நம் பதி திருவடியை சூழ்ந்து சிர நடு தளத்தில் விளங்குகின்றதாம். திருவருளே மேலேற்றி அவ்வடிகளே நாஸ் நாமாகிவிட்டால் சூழ உள்ள ஆன்ம கோடிகள் நட்பு கொள்ளும், உதவும். மேல் நாம் அக அனுபவ உண்மையை பக்குவமான பக்குவ ஆன்மாக்களுக்கு புகட்டி உலகிடை தோன்றச் செய்து சுத்த சன்மார்க்கத்தை வளர்க்கச் செய்யக்கூடும். அமிர்த கோடி என்றது எண்ணற்ற அளவில்லாத கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் உள்ளன என்பது குறிப்பு. இந்த அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மறையோன் உள்ளம் கொண்ட பதம் அமுத கோடியாம் மறையோர் சிரம் சூழ் பதம் என்ற இந்த பாடல் உண்மையான பிராமணன் யாருங்க என்பதை சொல்லுகிற பாடல். இப்போ இருக்கிறவங்கெல்லாம் பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன். அப்போ பிரம்மத்தை உணரக்கூடிய சக்தி இருக்கா இன்னைக்கு? இல்லை. இது வடநாட்டிலிருந்து வந்து சைபருக்கு ஏதோ கணவாய் வழியாக வந்து இன்றைக்கு இந்த தேசத்தையே ஆளுகின்ற மக்களாக இருக்கிறார்கள். அறிவு கூர்மையானவர்களாகவோ அவர்கள்தான் முதன்மையாக இருப்பவர்களாகவும் சொல்லது. ஆனால் தமிழை தமிழை முறையாக படித்து தமிழ் மொழியும் தமிழ் மண்ணிலே பிறக்கின்ற குழந்தைகள் தான் உண்மையான தமிழ் குழந்தைகள். அது வந்து ஆந்திரா அப்பா அம்மா ஆந்திராவில் பிறந்திருக்கலாம், இல்லை மாற்று மொழி பேசியிருக்கலாம். ஆனாலும் கூட தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழ் வழியிலே கல்வி கற்றவர்கள் எல்லாருமே தமிழர்கள் என்ற செய்தியை தமிழ் மதம் தெய்வீக மொழி, அந்த தெய்வீக மொழியிலே ஏக இறைவனை பற்றி பாடுகிற பாராயணங்கள் ஒவ்வொன்றும் நல்ல ஒரு விளைவை கொடுக்கிறது. இறைவன் மொழி பேசுகிற மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட மறைவோன் உள்ளத்தில் கொண்ட பதம் அமுத கோடியாம் மறையோர் சிரஞ்சூழ் பதம் என்று சொல்றார். ஆகவே ஏக இறைவனை அறிவதற்கு மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க கதாகதம் செய்ய செய்ய ஒரு பிரளயம் பிறக்கும், அமுதம் பிறக்குது. அந்த அமுதம் அப்படியே மேலே இழுத்துனவொன்ன ஏக நிலை இறைவனை அடையக்கூடிய ஒரு நெறியை அது அடைகிறது என்பது சத்தியம், உண்மை. நான் சமீப காலமாக பார்க்கிறேன், இந்த புல இன்ப வழியிலே வாழ்ந்தவர்கள் தான் எப்படி வந்தோம், என்ன செய்கிறோம், நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, நான் யார் என்ற தத்துவத்தை உணராமல் அற்ப பிறவிகள் ஆடுகிறது. ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அல்பத்துக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியிலே கொடைபிடிக்கும். அல்பத்துக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில் கொடைபிடிக்கும். போலியான வாழ்க்கை உண்மையான புற வழியிலே வாழக்கூடியவர்கள்.
போலியான பிம்பம். அந்த மாயாவிகள் செய்வார்களே மந்திரம் தந்திர எந்திரம். ஏக இறைவனுக்கு முன்னால் நீ செய்கிற எந்திரங்களும் தந்திரங்களும் அற்பமாக போயிடும், சாம்பல் மாதிரி எரிஞ்சு கருகி போயிடும். ஒரு பாடல் திரைப்படத்துல தான் பார்த்துருப்போம். திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்கள் நடித்த படம் தான் நினைக்கிறேன். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா என்று சொல்லுது. மூத்தவர்களுக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல, அடுத்தவர்களை கிண்டல் செய்வது, பரிகாசம் பேசுவது, பொய்யான நிகழ்வுகளை உருவாக்கி ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர்களை மட்டிப்படுத்தி அவர்களை முட்டாளாக்கி தான் ஒரு பெரிய பிம்பம் விளம்பரத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லை, இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் கண்ணுக்கு தெரிகிறது. ஆக இதெல்லாம் வேணாம் நமக்கு. ஏக இறைவனான அகவழியிலே போதுதான் உத்தமம். முடிந்த அளவுக்கு நான் இந்த மௌனத்தில் இருக்க பேசுகிறேன். ஆனால் ஏற்கனவே இந்த பதிவுன்னு நினைக்கிறேன் புலனின்பம். நேற்றைக்கு கூட நிறைய விஷயங்கள் நிகழ் எழுந்துக்க முடியல அதிகாலை வேளையில். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பித்த பயணம் தடுமாடுது. நிறைய வாழ்க்கையிலே இந்த பொய்யர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, புலனின்பவர்கள் இருக்கிறாங்க. நான் இதுவரையும் நிறைய பேரை பார்த்துட்டேன், ஒரு நூறு பேர்கிட்ட பார்த்துட்டேன். அன்பும் கருணையும் இருக்குமோன்னு பார்த்தா அன்பும் கருணையும் இல்லை, தயவில்லை. நாம் செய்கிற செஞ்சோற்று கடன் தீர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? இந்த புகழ் பேச்சு பேசி பொய்யை பேசி நம்மளை ஒரு பெரிய நிலைக்கு அவர்கள் மாய வலையிலே விழ வைக்கிறார்கள். இந்த மாயாவிகளுடைய கொட்டம் அடங்கும். நான் நம்மளாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏக இறைவனே சரண், மௌனமே சிறந்தது. எவ்வளவுக்கு எவ்வளோ மக்கள் பிரபலம் அடைகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பம் வரும் என்பதை எனக்கு எனக்கு நாற்பத்தொம்போது ஐம்பது வயது ஆகிறது. நிறைய பேரு கூட பார்த்து பார்த்து போலியானவர்கள் பொய்யானவர்களோடெல்லாம் பழகி பழகி இறைவன் இதெல்லாம் என்னை பக்குவம் அடைவதற்காக செய்கிறாரோ என்று எனக்கு தெரியல. உறவுகள் விட நம்ம பழகிற எல்லாமே போலியானவர்களாகவும் பொய்யர்களாகவும் நம்மளுடைய உடல் உழைப்பை உறிஞ்சி தன்னுகிற ஒட்டு உண்மைகளாக இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட தான் வெளியே வந்து இறைவன் சொல்லக்கூடிய அந்த மறையோன் உள்ளம் கொண்ட பதம் அமுத கோடியாம் மறையோர் சிரம் சூழ் பதம் என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த பாடலை உள்ள கருத்துக்களை உணர்ந்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாய் அற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.